ரம்யா, ரம்யா, எழுந்துரு.
ம். ஆ. ம்.
டோரை வந்து லாக் பண்ணிக்கோ.
ஆ.
டோரை லாக் பண்ணிட்டு உள்ள போய் படுத்துக்கோ.
ம்.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
பாய்.
பாய். அக்கா, அக்கா, லக்ஷ்மி அக்கா. டோர் ஓப்பன்ல இருக்கு. என்ன குரலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அக்கா.
ஆ, ஹே ரம்யா, வா உள்ள வா. வா வந்து உட்காரு.
ம்.
என்ன ரம்யா, எது கூப்பிட்ட? நான் கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன், அதான் நீ கூப்பிட்டது கேக்கல. சரி, என்ன விஷயம் சொல்லு.
நேத்து எங்க வீட்டுக்காருக்கு லஞ்சுக்கு பிரியாணி, டின்னருக்கு இட்லி எல்லாம் கொடுத்தீங்கன்னாரு. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ஹே, இதுல என்ன இருக்கு ரம்யா? ரெண்டு பேரும் ஒரே காம்பவுண்ட்ல இருக்கோம். இது கூட பண்ணலன்னா எப்படி? எனக்கு ஏதாவதுன்னா நீங்க பண்ண மாட்டீங்களா?
ம்.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்ன?
இருந்தாலும் ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ஐயோ, தேங்க்ஸ்லாம் சொல்லி பிரிச்சு பார்க்காத. நாளைக்கு எனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா நீ வந்து ஹெல்ப் பண்ண மாட்டியா என்ன?
ஐயோ, கண்டிப்பா பண்ணுவேன்க்கா. எப்போ என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுவேன்.
ம், அது இருக்கட்டும், உங்க அண்ணிக்கு இப்போ எப்படி இருக்கு?
இப்ப நல்லா இருக்காங்கக்கா. அதனால தான் உடனே வந்துட்டேன். அவருக்கு வெளியே சாப்பிட்டா ஒத்துக்காது. அக்கா, இன்னைக்கு சாயங்காலம் ஃப்ரெண்டோட குழந்தைக்கு பர்த்டே பார்ட்டி இருக்கு. நான் அங்க போகணும்.
ம்.
என் வீட்டுக்கார் வந்தா சாவி கொடுத்துறீங்களா?
ஆ, தந்துடுறேன்.
ம்.
நல்லா போய் பார்ட்டி என்ஜாய் பண்ணு.
ம். சரிக்கா, போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
ஹாய் மேடம், என் ஒய்ஃப் உங்ககிட்ட கீ கொடுத்தாலாமே, வாங்கிட்டு போலான்னு வந்தேன். கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க, போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்,
இந்தாங்க.
தேங்க்ஸுங்க.
பரவாயில்லைங்க.
அப்புறம் லக்ஷ்மி மேடம், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்களே.
ம். என்ன விஷயங்க? எதுவா இருந்தாலும் ஓப்பனா கேளுங்க.
அது அத எப்படி கேட்கறதுன்னு புரியலங்க.
ஐயோ, பரவாயில்லைங்க, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
ஆ, அது வந்து சொன்னா நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது.
எதுக்குங்க இவ்ளோ தயங்குறீங்க? நான் எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டேன், சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைங்க.
ம்.
அது ஆ,
சொல்லுங்கங்க, எதுக்கு இவ்ளோ தயங்குறீங்க?
அது ம், அது கேட்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குங்க. அ, நான் போயிட்டு அப்புறமா வரேங்க.
ஐயோ, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்னங்க?
என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லிட்டு போங்க. இல்லைன்னா எனக்கு தலையே வெடிச்சிருங்க. சொல்லுங்க.
அ, அது இப்ப வேண்டாங்க. நான் அப்புறமா உங்ககிட்ட கேட்குறேன்.
ம், சரிங்க.
பாய்ங்க.